எனவே அதை ஒப்புக்கொள்கிறது. அதாவது இலங்கை அரசு இது ஏன் ஒப்புக்கொண்டது என்று சொன்னால், நிலம் பறிப்பு போன்ற கொடுமைகள் இன்னமும் தொடர்கின்றன. உருப்படியாக ஏதாவது செய்யப்படும், உதவி கிடைக்கும். இனப்படுகொலை புரிந்த இலங்கையில் போர் முடிந்த பிறகு 5 ஆண்டுகள் ஆகியும் கூட அங்கு இனப்படுகொலை
போருக்கு பிறகும் அங்கே வந்து அடக்குமுறை தொடருது.
மக்கள் தீர்ப்பாயம், ஜெர்மன் மக்கள் தீர்ப்பாயம் போன்ற இறுதியாக ஐநா மனித உரிமை இருந்தார்கள். அந்த நம்பிக்கையும் வீணாவதற்கான அறிவு tamilnadu கட்சிகளும் அகில இந்திய கட்சிகளும் ஐநா மனித உரிமை ஆணைய கூட்டத்தில் அமெரிக்கா முன்மொழிந்துள்ள நகல் தீர்மானமே உலகத் தமிழர்களுக்கு முழு மன நிறைவை கொடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் தீர்மானம் அது மேலும் நீர்த்து போக வைக்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிங்கள இராணுவத்தை உடனே வெளியேற்ற வேண்டும் என்று நகல் தீர்மானத்தில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அது முற்றிலுமாக நீர்த்து போக வைக்கப்பட்டு இராணுவத்தை திரும்ப பெறுவது என்ற வாசகமே அந்த தீர்மானத்தில் இல்லாதபடி செய்யப்பட்டு விட்டது. இதன் விளைவாக மேலும் மேலும் இராணுவத்தை தமிழர் பகுதியிலே குவிக்கக்கூடிய துணிவு சிங்கள அரசுக்கு வருவதற்கு இந்த தீர்மானம் வழிவகுத்திருக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த தீர்மானம் நீர்த்து போக வைக்கப்பட்டதற்கு இந்திய அரசே முழு பொறுப்பு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன்.
இது மிக முக்கியமான பிரச்சனை. நம்முடைய tamilnadu வில் உள்ள எல்லா கட்சிகளும், மாநில கட்சிகள், அகில இந்திய கட்சிகள் உள்பட அனைத்து கட்சிகளும் இதற்கு எதிராக வன்மையான வன்மையான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலை, மனித உரிமை மீறல்கள் மற்றவை குறித்து சர்வதேச புலன் விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஈழத்தமிழர்களின் விருப்பம் என்ன என்பதை அறிவதற்கு உலக அளவில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற இந்த இரண்டு கோரிக்கைகளை உள்ளடக்கிய தீர்மானத்தை இந்திய அரசு உடனடியாக மனித உரிமை ஆணையத்தில் கொண்டு வர வேண்டும். கொண்டு வர தவறுமையானால் அதனுடைய முழு விளைவையும் வரப்போகிற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மற்றும் அதனுடன் கூட்டு சேர்ந்திருக்கிற கட்சிகள் சந்திக்க வேண்டி நேரிடும் என நான் எச்சரிக்க விரும்புகிறேன்.